வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல பாக்கியா கோபிக்கு நடுவில் மாட்டிக்கொண்டு முழிக்கும் இனியாவின் உணர்வுகள் என்ன என்பதை இப்போதுதான் புரிந்திருக்கிறது. எதற்காக கோபிக்கு இப்படி சப்போர்ட் பண்ணி வருகிறார் என்ற இனியாவின் பக்கம் இருக்கும் நியாயமும் புரிகிறது. அந்த வகையில பாக்கியா மற்றும் கோபி சண்டை போட்டு பிரிந்திருப்பதால் அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பது இனியாதான். தன்னுடைய குடும்பத்தை பழையபடி சந்தோஷமாக பார்க்க வேண்டும் என்ற ஏக்கத்துடன் இருக்கும் இனியா ராதிகாவை பார்த்து நீங்கள் வந்ததுக்கு பிறகுதான் உங்களுடைய நிம்மதியே போய்விட்டது என்று கூறிவிட்டார். இதை தெரிந்து கோபி இனியாவின் மனநிலைமையை புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும் என்று தனியாக கூப்பிட்டு போய் இருக்கிறார். அப்படி இனியா கோபியிடம் மனம் விட்டு பேசும் பொழுது தன் பட்ட கஷ்டங்களையும் அவமானங்களையும் சொல்லும் விதமாக கோபி மண்டைக்கு புரியும்படி உருப்படியான விஷயங்களை பேசி இன்று அனைவரது கைதட்டலையும் இனியா பெற்றுவிட்டார். நீங்கள் தான் அம்மாவின் ஹோட்டல்ல கலப்படத்தை பண்ணினேன் என்று தெரியும், ஏன் அப்படி பண்ணினீங்க? என் அப்பா தான் எனக்கு ரோல் மாடல் என்று பெருமையாக நான் சொல்லியிருந்தேன். அப்படித்தான் நீங்களும் நம் வீட்டில் இருக்கும் பொழுது இருந்தீங்க. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அனைவரும் பொறுப்பில்லாமல் இருப்பதை நினைத்து அவங்க ஃபீல் பண்ணும்போது நான் உங்களை கௌரவமாக நினைத்து பெருமையாக நினைத்தேன். ஆனா இப்போது என்னுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று உங்களுக்கு யாருக்கும் தெரியவில்லை. அதை புரிந்து கொள்ளவும் மனநிலையில் நீங்கள் இல்லை. உங்களிடம் மனம் விட்டு பேச வேண்டும் என்றால் உங்களை பார்த்து பேச முடியவில்லை. அம்மாவிடம் பேச போனால் அதுக்கு அம்மாவுக்கும் டைம் இல்லை. இப்படி பல விஷயங்களை சொல்லி கோபி மனசை மட்டுமில்லாமல் பார்ப்பவர்களின் இதயத்தையும் கலங்கடித்து வைத்து விட்டார் இனியா. இத்தனை நாளாக இனியாவின் நடவடிக்கைகள் பிடிக்காமல் திட்டிக் கொண்டிருந்த மக்கள் இன்று இனியா பேசினதுதான் சரி என்று சொல்லும் அளவுக்கு கச்சிதமாக பேசிவிட்டார். அத்துடன் கோபியின் குற்ற உணர்ச்சியும் வெளிவருகிறது. நாம் தவறு பண்ணிவிட்டோம் என்று ஃபீல் பண்ணும் அளவுக்கு கோபி வருத்தம் அடைகிறார். இதனைத் தொடர்ந்து நிச்சயம் கோபியின் நடவடிக்கையில் நல்ல மாற்றம் வரப்போகிறது. யாராலும் திருத்த முடியாத கோபியை இனியா சொன்ன வார்த்தைகள் மூலம் மகளுக்காக திருந்த போகிறார். சோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.